ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோன்னா, இது ஃப்ரைடே அன்றைக்கி நைட்டு எடுத்தது. கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நாங்கள் வீட்டுக்கு வந்து பெயிண்டிங் வந்து பண்ணலான்ற ஐடியாவில் வந்து இருக்கிறோம். மற்ற கடைகளுக்கும் இங்கேக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது, எவ்வளோ ரேட்டு வருதுங்கிறத பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த ஐபிஓ ஹோல்சேல் கடைக்கு வந்து வந்திருக்கோம். இது கடைன்னு சொல்ல முடியாதுங்க, பெரிய ஷோரூம் மாரி வந்து இது கடல் மாரி இருக்குது. நம்ம வீடு கட்டுறோம்னா வீட்டுக்கு தேவையான அனைத்தும் வந்து எல்லா பிராண்ட்லேயும் வந்து இங்கே வந்து கிடைக்கிதுங்க. இது ஹோல்சேல் கடை அப்படிங்கிறதுனால மற்ற கடைகளோட இங்கே ரேட் கொஞ்சம் கம்மியாக தான் வந்து இருக்கும். இந்த கடையில் அப்படி என்னென்ன வந்து இருக்கும், என்னென்ன பிராண்டில் வந்து கிடைக்கிது அப்படிங்கிறதெல்லாம் இந்த போர்டில் பார்க்கும்போதே வந்து தெரியும். நான் உள்ள வீடியோவும் வந்து எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது வந்து கண்டிப்பாக வந்து தெரியும். இப்போ புதுசாக வீடு கட்டுறீங்கன்னா, கட்டிகிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். இது நார்மலாக நான் எப்போதும் எனக்கு விலாகுக்கு வீடியோ எடுக்கிற மாதிரி தாங்க எடுத்தேன். இது வந்து ப்ரொமோஷனோ இல்லை வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டோ எதுவும் வந்து கிடையாது. நான் நார்மலாக விலாக் எடுக்கும் போது வீடியோ எடுத்தது தான். இது பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்குங்க. நீங்களும் நிறைய பிளான் வச்சுருப்பீங்க, இது வாங்கணும் அது வாங்கணும்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் வந்து நான் காமிச்சிருக்கிறேன், ஓரளவு ப்ரைஸோடு தான் வந்து காமிச்சிருக்கிறேன். இந்த ஷாப் எங்கே இருக்குதுன்னு வந்து பார்த்திங்கன்னா, ஓஎம்ஆர் லைன் கேளம்பாக்கத்துலேருந்து படூர் போகிற லைனில் இடையில தான் வந்து இருக்குது. செட்டிநாடு மெடிக்கல் காலேஜை தாண்டினதுமே வந்து இந்த ஷாப் வந்து தெரியும். நாங்கள் மெயினாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் விசாரிக்கிறதுக்காக தான் வந்தோம். எனக்கு இங்கே இந்த கடைக்கு வரணுன்ட்டு ரொம்ப நாள் ஆசைங்க. அப்படிங்க என்ன தான் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன். அது இன்றைக்கி வந்து நிறைவேறிடுச்சு. வீட்டுக்கு தேவையானது என்ன எல்லாமே வந்து கிடைக்கிது. எல்லாமே வந்து நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இதோட எம்ஆர்பி ப்ரைஸ் எவ்வளோ, இவங்க ஐபிஓட ப்ரைஸ் எவ்வளோங்கிறதெல்லாம் அதுலேயும் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த பாத்ரூம் ஐட்டம், க்ளீனிங் ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆஃபரில் தான் வந்து போட்டிருந்தாங்கங்க. ரீசனபிளாக தான் இருந்தது. இது வந்து தின்னருங்க. இல்லை சின்ன பாட்டில் கிடைக்குமான்னு பார்த்தேன், கிடைக்கல, பெருசு தான் இருந்தது. நான் தின்னர் எதுக்கு யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த nail polish nail polish remover maximum வாங்க மாட்டேன். இந்த தின்னர் போட்டு வந்து க்ளீன் பண்ணிடுவேன். அதுமாரி இந்த காஃபி மக்கில் நம்ம யூஸ் பண்ணும் போது அதில் அடியில் பார்த்திங்கன்னா சில சமயம் கரு பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதுக்கு இந்த தின்னர் போட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து க்ளீன் ஆகிடும். இதேமாதிரி யூஸ்க்கு தான் நான் வந்து இந்த தின்னர் யூஸ் பண்ணுறது. சின்ன பாட்டில் எப்போதுமே வாங்கி வச்சுருப்பேன். சின்னது பார்த்தா கிடைக்கல, பெருசு தான் இருந்தது.
நிறைய இருந்ததுங்க. அது மேக்ஸிமம் நிறைய ஐட்டத்தோட பேர் எனக்கு வந்து சரியாக தெரியல, சொல்லவும் தெரியல. வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். நாங்கள் வீடு கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் மட்டும் தான் நான் போய் வந்து செலக்ட் பண்ணேங்க. மற்ற எல்லாமே வந்து வீட்டுக்கு தேவையான அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா சாதனாப்பா தான் வந்து போனாங்க. நான் கூட வந்து போகலை. அப்போ இந்த கடை இல்லைன்னு வந்து நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அப்போ இருந்திருந்தால் கூட இங்கே வந்து இருந்திருக்கலாம் மாட்டுக்கு. நிறைய வந்து மாடல்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஒரு சில ஐட்டம் மட்டும் தான் நாங்கள் போய் செலக்ட் பண்ணோம். மற்றது எல்லாமே வந்து நாங்கள் இன்ஜினியர்கிட்ட தான் கான்ட்ராக்டில் வந்து விட்டுருந்தோம். அவங்களே உங்களுக்கு எது சரின்னு படுதோ நீங்களே பண்ணுங்கன்னு சொல்லிட்டோம். கொஞ்சம் நம்பிக்கையான ஆளாக தான் இருந்தாங்க. அதனால் சரி நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்கன்னு சொல்லிட்டோம் நாங்கள். ஆனால் பண்ண பெரிய தப்பு அதுதாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூமில் போட்டிருக்க அந்த டேப்லேருந்து சுவிட்ச் போர்டுலேருந்து எல்லாமே கொஞ்சம் லோ குவாலிட்டியாக வந்து வாங்கி போட்டுட்டாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்குது. எல்லாமே வந்து அவங்க கொஞ்சம் மாற்றுற மாதிரி தான் இருக்குது. அது இப்போதைக்கு இல்லை, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், அப்பப்போ ஒன்று ஒன்றா மாற்றிக்கலான்ட்டு இருக்கிறோம். இங்கே வந்து பார்க்கும்போது தாங்க தெரியுது, நிறைய மாடலில் வந்து வச்சுருக்குறாங்க. ஆசையாக இருக்குது. இப்போ தான் வந்து நினைக்கிறேன் தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம வந்து வீடு கட்டும் போது இதெல்லாம் நம்ம வந்து செலக்ட் பண்ணாமல் விட்டுட்டோமோன்னு இப்போ தான் வந்து எனக்கு தோணுது. சாதனப்பா அதனால தான் உஷாராக வந்து என்னை கூட்டிகிட்டு வரலாங்க. நான் வந்தேன்னா வந்து பார்க்குறதுலாம் இதை வைங்க அதை வைங்க இதை செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது வந்து எக்ஸ்ட்ரா செலவுகள் தான் இழுத்து விடுவேன்னு அவங்களுக்கு வந்து தெரியும். அதனால தான் வந்து கூட்டிகிட்டு வரல. ஏன்னா நாங்கள் வந்து லோன் போட்டு தான் வந்து வீடு கட்டியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் லோன் தான். நம்ம பட்ஜெட் இழுத்துக்கிட்டே போக முடியாது இல்லைங்களா. அதனால தான் வந்து நானும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். சரி நம்ம தேவையானது ஆசைப்பட்டதெல்லாம் வந்து அப்புறமா பொறுமையாக ஒன்று ஒன்றா நம்ம கையில் காசு இருக்கும்போது வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. எங்கள் வெற்றிக்குட்டி தாங்க ரொம்ப ஆர்வமாக ரொம்ப ஜாலியாக இருந்தால். இதெல்லாம் பார்க்கும்போது அவனுக்கே வந்து அம்மா இது வாங்கி நம்ம வீட்டில் போடலாம், அது வாங்கலாம், இது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து சொல்லிக்கிட்டே இருந்தான். இந்த பாத் டப்பில் வந்து நான் படத்தில் பார்த்ததோட சரிங்க, இப்போ தான் முத முதல்ல நேரில் வந்து பார்க்குறேன். இதோட ரேட் எங்கே போட்டிருக்காங்கன்னு தெரியல, நான் பார்த்தேன் எனக்கு சரியாக தெரியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிரர், அதுக்கப்புறம் இந்த பாத்ரூம் கேபினட்லாம் வந்து பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருந்தது. பக்கத்துலேயே வந்து ரேட்டு வந்து போட்டிருக்கிறாங்க. இது இதோட ப்ரைஸு ஆக்சுவலி இவ்வளோ தான் வருமாங்கிறது கூட எனக்கு வந்து தெரியல. ஏன்னா நான் அதெல்லாம் வந்து நான் பார்த்து விசாரித்தது கிடையாது. மிரர் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. எனக்கு என்னமோ ரேட் கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்ச மாதிரி தான் இருக்குது. இதே லைட்டிங்கோடவும் வந்து இருந்தது, பார்க்க அழகாக இருந்தது.
அப்புறம் மாடுலர் கிச்சன், அதுக்கப்புறம் வந்து கபோர்ட் சிஸ்டம் எல்லாமே வந்து ரெடிமேடாகவே வந்து இருக்குது. மாடுலர் கிச்சன் நம்ம நம்மளுக்கு பிடிக்கிற மாடல் கூட அவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து ரெண்டு மாடல் வந்து வச்சுருந்தாங்க, ப்ரைஸோடவே வந்து காமிச்சிருந்தாங்க. நல்லா இருக்குது, பார்க்கும்போதே ஆசையாக இருந்ததுங்க. இதுமாரிலாம் வந்து மாடுலர் கிச்சன் எனக்கு ரொம்ப நாள் ஆசை, இதுமாரி நம்ம கிச்சனையும் வந்து செட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போதைக்கு முடியாது, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். பார்க்கும்போதே ரொம்ப ஆசையாக இருந்தது. என்ன ஒன்று மாடுலர் கிச்சனில் வந்து மெயின்டெனன்ஸ் வந்து இருந்தால் தாங்க ரொம்ப லைஃப் வரும், இல்லாட்டினா வந்து அவ்வளோதான். எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப செலவு பண்ணி தான் வந்து நம்ம பண்ணுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணால் தான் அதோட லைஃப் வந்து வரும்னு வந்து சொல்லுவாங்க. என்னோடய ஃப்ரெண்டு கூட வந்து சொல்லியிருந்தாங்க, அவங்க மாடுலர் கிச்சன் தான் வந்து போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து சரியாக மெயின்டைன் பண்ணலையோ இல்லை வந்து அவங்க பண்ணி கொடுத்தவங்க சரியாக பண்ணலையா, அந்த வுட்டு வந்து நல்லா இல்லையான்னு தெரியல, ஒரு மாதிரி உளுத்து போன மாதிரி கொட்ட ஆரம்பிச்சிச்சுன்னு வந்து சொன்னாங்க. ஆனால் மாடலர் கிச்சன் பார்க்கும்போது நல்லா தாங்க இருக்குது, ஆசையாக இருக்குது. அதுபோல் ரெடிமேட் கபோர்டும் வந்து வச்சுருந்தாங்க. ப்ரைஸும் வந்து அதில் காமிச்சிருக்கிறேன். மாடுலர் கிச்சனில் வந்து இந்த ட்ரா அந்த டோரு கேபினெட்டு அந்த டோர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணுறது வந்து மேக்னெட்டிக் சிஸ்டம்னு நினைக்கிறேன். நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே அது தானாகவே போய் மூடிக்குது. இப்போ நம்ம ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷெல்ஃபுக்கு பதிலாக இதுமாரி வந்து கபோர்ட் சிஸ்டம் வந்து ரெடிமேடாகவும் வந்து இருக்கும். இதுமாரி நம்ம செய்ய சொல்லி வந்து நம்ம பண்ணிக்கலாம் மாட்டுக்கு. நல்லா இருக்குது, பார்க்கவே க்யூட்டாக இருந்தது.
மற்றபடி வந்து வீட்டுக்கு தேவையானது எல்லாமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே ஓரளவு வந்து க்ளோஸ்அப்பில் வந்து வீடியோ எடுத்துருக்கேன். அதோட ப்ரைஸ் தெரிகிற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இந்த வீடியோ வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும்.
ரொம்ப நாளாகவே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த த்ரீ பர்னர் ஸ்டவ் வந்து வாங்கணும் ரொம்ப நாள் ஆசைங்க. அதை பார்க்கும்போது ஆசையாக இருந்தது. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்குமே விலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. சிலதெல்லாம் கொஞ்சம் நியூ மாடலாக இருந்தது. இதெல்லாம் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இங்கே எல்லாம் பார்க்கும்போது ஒரு ஐடியா கொடுக்குது, இதெல்லாம் வந்து வாங்கினா நல்லாயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிம்னியோட செட்டாகவே வந்து வருது. அதுக்கப்புறம் நிறைய ஐட்டம்ஸ்லாம் வந்து இதெல்லாம் வந்து என்னென்னு எனக்கு வந்து சரியாக தெரியல, பார்த்துருக்குறேன், ஆனால் சரியாக ஞாபகத்துக்கு வரல. அதுக்கப்புறம் வேக்கம் கிளீனர்லாம் நிறைய மாடல் வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் டூல்ஸ் பாக்ஸு, ஒயரிங்கு, ப்ளம்பிங் ஒர்க்குக்கு தேவையானதாக எல்லாமே டூ எல்லாமே இருக்குது.
அப்புறம் வந்து மிக்ஸி, கிரைண்டரு, ஓவன், ஓடிஜி, அதுக்கப்புறம் டோஸ்டரு, ஹேர் டையரு, ஹீட்ரு, ஆர்ஓ சொல்லிவிட்டு நிறைய இருக்குதுங்க. நிறையா க ப்ராண்டில் வந்து வச்சுருந்தாங்க. ரேட்டும் கொஞ்சம் வந்து க்ளோஸ்அப்பில் வந்து காமிச்சிருக்கிறேன். அப்புறம் ரைஸ் குக்கரை வந்து இருந்தது. எனக்கு ரொம்ப நாளாக வந்து ரைஸ் குக்கர் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசைங்க. இங்கே என்னமோ ரேட் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா நான் ஆல்ரெடி ரெண்டு ரைஸ் குக்கர் யூஸ் பண்ணியிருந்தேன். ரெண்டுமே வந்து வீணாக போயிடுச்சு. இங்கே பார்த்ததுமே எவ்வளோ கம்மியாக இருந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இது ஒன்று வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணியிருக்கிறேன்.
ஃபுல்லாலாம் வந்து வீடியோ எடுக்க முடியல, டைம் இல்லை. ஏதோ ஓரளவு தான் வந்து வீடியோ எடுத்துருக்கிறேன். எடுத்தது வரைக்கும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடு கட்டிட்டு இருக்கிறவங்களுக்கு, கட்ட போகிறவங்களுக்குலாம் இந்த வீடியோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். அதனால தான் இந்த வீடியோ எடுத்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். எப்போதும் ஒரே மாதிரி இல்லாமல் இன்றைக்கி இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.